Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
என் குழந்தை எப்படி துடி துடிச்சு இறந்துருப்பான்னு எங்களால் நடிக்க முடியல. அவ சின்ன வலியை கூட தாங்க மாட்டா. அவளை அவளை இன்னும் சித்திரவதை பண்ணார்கள். அவனுங்க வாயால் சொல்லணும், எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது உதவி பண்ணணும். இவன் ஏதோ அவளை டார்ச்சர் பண்ணுறான், இவன் ஏதோ டார்ச்சர் பண்ணுறான், அவளை என்ன ஃபோட்டோ ஏதோ எடுத்து வச்சிருக்கான்னா எங்ககிட்ட கூட சொல்ல சொல்லக்கூடாதுன்னு உடனே உடனே அவள் பேசுகிற மாதிரி பேசி இவன் ஃபோனை வாங்கிடுவான் போல இருக்கு. வீட்டுக்கு வர பொண்ணை அவன் வழியில் என்ன பிளாக்மெயில் பண்ணி எங்கேருந்து என் குழந்தைய கூட்டின்னு போகிறானே தெரிய மாட்டேனுது. ஆனால் எங்கே எடுத்து போய் அடைச்சி வச்சிருந்தானா ஃபோனை பிடிங்கி என்ன பண்ணான்னு தெரியல. தூக்கு மாட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து இந்த மியாட் ஹாஸ்பிட்டலில் எப்படி என் குழந்தைய அட்மிட் பண்ணுறதுக்கு அனுமதிச்சாங்க? உள்ளே எப்படி வரும்போதே உயிர் போயிடுச்சுன்னு சொன்னாலே எப்படி ஹாஸ்பிட்டல் உள்ளே உள்ளே எடுத்துன்னு போய் சேர்த்தாங்க குழந்தைய? பணமாக என்கிட்ட எப்படி அவங்க காட்ட முடியும்? முப்பதாம் தேதி கூட இருந்தவங்க அத்தனை பேரும் கைது பட வரணும். அவங்க கிட்ட வந்து அவங்க வாய் வாக்குமூலம் தான் நான் கேட்கணும். அப்போ தான் என் குழந்தைய நான் வாங்குவேன். என் குழந்தை இப்போ இருக்கா இஎஸ்சியில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வாங்கிக்க வாங்கிக்க நிறைய இடத்துல இருந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. யாருனே தெரியல எனக்கு. என் குழந்தைய நான் எப்படி வாங்க முடியும்? என்ன நடந்தது? உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குது. தூக்கு மாட்டிக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்ணெல்லாம் பாருங்க, நார்மலாக தான் படுத்த மாதிரி தான் இருக்குது. அதான எஃபெக்டே இல்லை. கழுத்தை நெரிச்சு கொன்னானுங்களா, என்ன பண்ணா, ஒயர் ஏதாவது வச்சு கழுத்தை நறுக்கிட்டானா, அதெல்லாம் அவன் தான் சொல்லணும்.
இது சூசைடு இல்லை கொலைன்றீங்களா? அதை சொல்லுங்க, சொல்லிருங்க.
கண்டிப்பாக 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 என் பொண்ணு க கொலை பண்ணியிருக்காங்க. என் பொண்ணு கழுத்தை நெரிச்சு ஏதோ கொன்று இருக்கானுங்க. இந்த இடத்துல தான் எங்கேயோ உட்காந்துருக்கான். என் பொண்ணு தானே இது, கீழே உட்காந்துருக்கா, வெள்ளையா இருக்கான்னு.
இந்த பொண்ணு பிங்க் கலர் அந்த பொண்ணு,
இது இது இல்லை, இது தெரியுதுங்களா என் பொண்ணு?
இந்த லாஸ்டா நிக்கிறது உங்க பொண்ணா?
ஆ ஆ ஆ ஆமாம், அதான் எனக்கு. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க சார். என்னோட முதல் பொண்ணு சிரிஷா, ரெண்டாவது பொண்ணு சாதனா. இவ சிரிஷா வந்து டிஜி வைஷ்ணவ அரும்பாக்கத்தில் தேர்ட் இயர் படிக்கிறா, பிஏ எக்கனாமிக் படிக்கிறா. இது மூணாவது வருஷம் படிப்பு முடியும். இன்னொரு எக்ஸாம் எல்லாம் இருக்குன்ட்டு இன்னொரு மூணு நாலு மாதம் எக்ஸாம் இருக்குங்களே அவளுக்கு. இதுக்கு நடுவில் இந்த காலேஜ் பசங்க மூலியமாக வந்து இந்த மணின்ற பையன் தெரிஞ்சிருக்காங்களே. முதல்ல ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லிட்டு உள்ளே இதாக இருக்காங்களே, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுன்னு தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பர்த்டேக்கு போகிறது வர்றது இந்த மாதிரியான பழக்கம் வச்சுக்கிட்டு இருக்கான். நடுவில் என் குழந்தைக்கு இருபத்தி ஏழாந்தேதி வீட்டிலேருந்து கிளம்புனான். இருபத்தி ஏழாந்தேதி சாயந்தரமாக ஒரு ஈவெண்ட்டுக்கு தென்னாம்பேட்டைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணுறாங்க, அதுக்காக போகிறதுக்காக போயிருந்தான். இருபத்தி ஏழாந்தேதி மூணு மணிக்கு போனவ அதுக்கப்புறம் ஃபோனே எடுக்கலை. இருபது இருபத்தி எட்டாம் தேதியும் ஃபோன் பண்ணோம், இருபத்தி ஒன்பதாம் தேதியும் ஃபோன் பண்ணோம். ரெண்டு வாட்டியும் ஃபோன் ரிங்கு போதா நான் எடுக்கவே இல்லை. முப்பதாம் தேதி காலையில் எங்களுக்கு இந்த மாதிரி சாயந்தரம் வந்து ஃபோன் வந்துச்சு. சாயந்தரம் அப்பா எங்கள் தேடிட்டு இருக்காரு, இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருக்கேன் நான், இங்கே தான் இருக்கேன், நாங்கள் வந்துடுறேன், சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு மட்டும் தகவல் வந்துச்சுங்களே. முப்பத்தொன்னாந்தேதி காலையில் ஆறு மணி இருக்கவங்களே அந்த டைமில் எங்களுக்கு ஃபோன் வருது என்னோட சின்ன பொண்ணு நம்பருக்கு. இந்த மாதிரி சிரிஷா சூசைட் அட்டன் பண்ணிட்டா, நாங்கள் மியாட் ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு வந்திருக்கோம், அவள் தான் சூசைட் அட்டன் பண்ணால் நீங்கள் உடனே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே நாங்கள் மியாட் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம்.
மியாட் ஹாஸ்பிட்டலில் போனதுக்கப்புறம் பார்த்தா கீழே கீழே மாச்சூரில் மியாட் ஹாஸ்பிட்டலில் வச்சுன்னு இருந்தாங்க, காமிச்சாங்க. அங்கே பார்த்தா அட்மிஷன் பண்ணவங்கன்ட்டு ஒரு நாலு பேர், ரெண்டு லேடி ரெண்டு ஜென்ஸு, ஒரு நாலு பேர் அந்த உட்காந்துருந்தாங்க ரிசப்ஷன். அங்கே நான் கத்தினேன், நான் என் குழந்தைக்கு என்ன நடந்துச்சு, என் குழந்தைய பணமாயிட்டு வந்திருக்கு, யார் பண்ணது இது, யார் பண்ணாலும் நான் விடவே மாட்டேன் என் குழந்தைய. என் குழந்தைய இருபது வயசு கூட ஆகலை குழந்தை, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு நம்பி வந்தால் இந்த மாதிரி கொலை பண்ணுற அளவுக்கு துணிஞ்சிருக்கானுங்க. யார் அந்த படுபாதத்தை செஞ்சேன்னு தெரில. என் குழந்தை எப்பவும் தைரியமானவ தான் அவள், எல்லா விஷயத்தையும் தைரியமாக இருப்பாள். இவன் என்ன பண்ணி டார்ச்சர் பண்ணி அவளை எங்கேருந்து அவன் கூட்டின்னு போகிறான்றது கூட எங்களுக்கு தெரியல. வீட்டுக்கு வர பொண்ணை அவன் வழியில் என்ன பிளாக்மெயில் பண்ணி எங்கேருந்து என் குழந்தைய கூட்டின்னு போகிறானே தெரிய மாட்டேனுது. ஆனால் எங்கே எடுத்துட்டு போய் அடைச்சி வச்சிருந்தானா ஃபோனை பிடிங்கி என்ன பண்ணான்னு தெரியல. தூக்கு மாட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து இந்த மியாட் ஹாஸ்பிட்டலில் எப்படி என் குழந்தைய அட்மிட் பண்ணுறதுக்கு அனுமதிச்சாங்க? உள்ளே எப்படி வரும்போதே உயிர் போயிடுச்சுன்னு சொன்னாலே எப்படி ஹாஸ்பிட்டல் உள்ளே உள்ளே எடுத்துன்னு போய் சேர்த்தாங்க குழந்தைய? பணமாக என்கிட்ட எப்படி அவங்க காட்ட முடியும்? பேரண்ட்ஸ் இல்லாமல் எப்படி அவங்க வந்து உள்ளே அனுமதிக்க முடியும்? இதெல்லாம் யார் இருக்காங்க பின்னாடி? ம் இன்ஸ்பெக்டர் கேட்டால் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. நே அந்த நாங்கள் டெட் பாடியை நீங்கள் சீக்கிரம் வாங்கிக்க, நாங்கள் அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணவன் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கான், கால் உடஞ்சி. நான் எப்படி வெளியே போய் கால் உடையும்? அதுக்கு பின்னாடி இருக்க பசங்கள்லாம் யார்? நைட்டில் பன்னெண்டு மணி ஒரு மணி வரையிலும் ஒலாத்தினி இருக்காங்க ராமாவரத்தில். அப்படின்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு. நைட்டு பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்க என்ன என்ன பண்ணுறாங்க அங்கே? கெட்ட பழக்க வழக்கம் என்ன பண்ணி வச்சுருக்காங்க? அந்த இங்கே முப்பதாம் தேதி நைட்டு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். என் குழந்தைக்கு முப்பதாம் தேதி கூட இருந்தவங்க அத்தனை பேரும் கைது பட வேணும். அவங்க கிட்ட வந்து அவங்க வாய் வாக்குமூலம் தான் நான் கேட்கணும். அப்போ தான் என் குழந்தைய நான் வாங்குவேன். என் குழந்தை இப்போ இருக்கா இஎஸ்சியில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வாங்கிக்க வாங்கிக்க நிறைய இடத்துல இருந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. யாருனே தெரியல எனக்கு. என் குழந்தைய நான் எப்படி வாங்க முடியும்? என்ன நடந்தது? உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குது. உடம்பு ஃபுல்லாக என் குழந்தைக்கு காயமாக இருக்குது. எங்கே அந்த காயமாக இருக்குது. அந்த மியாட் ஹாஸ்பிட்டலில் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, இருபத்தஞ்சி ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோலாம் வாங்கி ஜட்ஜையெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு என் குழந்தைக்கு ரீ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற அளவுக்கு அவளுக்கு பண்ணி நல்லது நல்லது சொல்லணுன்றது நான் நல்ல பதிலாக வரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் விரும்பி. காலேஜ் பசங்க மூலியமாக தான் சஞ்சய், அப்புறம் யோகேஸ்வரன், அப்புறம் அதே ஏரியாவில் இருக்க இன்னொரு பொண்ணு பேர் ஜூலியா ஜூலியா சஞ்சய், செல்வா, இப்படி ஒரு நாலஞ்சு எல்லா பசங்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் தான் விசாரித்து சொல்லணும். மீடியாவும் நீங்கள மாதிரி ஆளுங்க எங்களுக்கு தெரியல, பேரை சொல்லி தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இதுக்கு பின்னாடி ஒரு பா பெரிய கேங் மாதிரி ஏதோ இருக்கானுங்க, ஏதோ பண்ணியிருக்கானுங்க, தப்பான வேலைகள் எல்லாம் செஞ்சுருக்கானுங்க, ஏதோ போதை வஸ்து மாதிரிலாம் ஏதோ பண்ணியிருப்பானுங்க. இல்லாமல் அது என்னன்னு விசாரிக்கணும். கவர்மெண்ட்டு போலீஸ் அதிகாரிங்க தான் விசாரித்து எங்களுக்கு நல்ல இதுவாக கொடுக்கணும். என் குழந்தை என் குழந்தை இப்போ ஹாஸ்ப அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கிடக்குறா. அவளை சீக்கிரமாக மறுபரிசீலனை பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதிகாரிங்க முன்னிலை பண்ணி அவளுக்கு என்ன நடந்தது, அவளுக்கு என்ன கொடுமை நடந்தது அது எங்களுக்கு தெரியணும். என் குழந்தை எப்படி துடி துடிச்சு இறந்துருப்பான்னு எங்களால் அடிக்க முடியல. அவ சின்ன வலியை கூட தாங்க மாட்டா. அவளை அவளை இன்ன சித்திரவதை பண்ணார்கள் அவனுங்க வாயால் சொல்லணும். எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். இதுக்கு இங்கே தான் ஏதாவது உதவி பண்ணணும்.
உங்க பொண்ணுக்கும் அந்த பிள்ளையும், உங்க பொண்ணும் அந்த பையனும் காதலிச்சதா சொல்றாங்க.
இல்லை, இவன் எது இவன் ஏதோ அவளை டார்ச்சர் பண்ணுறான், இவன் ஏதோ டார்ச்சர் பண்ணுறான். அவளை என்ன ஃபோட்டோ ஏதோ எடுத்து வச்சிருக்காங்கன்னா எங்ககிட்ட கூட சொல்ல சொல்லக்கூடாதுன்னு உடனே உடனே அவள் பேசுகிற மாதிரி பேசி இவன் ஃபோனை வாங்கிடுவான் போல இருக்கு. ஏன்னா என்கிட்ட கூட பேச சொல்லிடுவான்றதுக்காகவே அவளை பேசக்கூடாதுன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான். அவன் என்ன பண்ணன்றது அவன் வாயால் சொன்னதான் தெரியும் தெரியும். அவன் கூட இருக்க பசங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக அவன் என்னென்ன பண்ணுறான்றது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்கள
உங்க பொண்ணு அந்த பையன் வீட்டுக்கு ஏன் போன காரணம் என்ன?
இவன் தான் கூப்பிடுறானே. இவன் வேலைக்கு போனாலும் சரி, பூர்விகா முதல்ல முதல்ல பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் வேலைக்கு சேர்த்தேன். வேலைக்கு போய் நான் தான் ஒரு வாரம் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். அந்த வேலை என்ன வேலை, அது எந்த மெட்ரோவில் ஒரு வாட்டி வேலைக்கு போயிருந்தேன். ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி மெட்ரோவில் ஜாயின் பண்ணேன். எங்கே என் பொண்ணு வேலைக்கு சேர்த்து விடுறது, ஆனால் அந்த வேலை பிடிக்க இவன் ஏன்னா இவன் ஏதோ டா ஏதோ காமிச்சு மிரட்டுறதுனால தானே அப்பா அம்மாவுக்கு தெரியும், ஏதோ தெரிஞ்சால் என்ன ஆகுமோ ஏதோ ஆகுமோன்னு.
யாரு? ஆ.
அப்பா ஏற்கனவே உடம்பு சரியில்லாது, ஏன்னா அவங்க அம்மா கிட்ட தான் எதாக இருந்தாலும் பேசுவாள்.
ம்.
அவங்க அம்மாவுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவாள், என்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ம்.
கூச்சப்பட்டுக்கிட்டு ஏதாவது நான் சொல்ல போடணும் என்னன்னு நான் கேட்பேன் பல வாட்டி, ஏதாவது பிரச்சனை சொல்லுமாண்ணாப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான்ப்பா, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்காவது உடம்பு சரியில்லை அடிபட்டுச்சு இது மாதிரி நான் அங்கே இருக்கேன்ப்பா இங்கே சொல்லுவாள். ஆனால் ரெண்டு நாளாக ஃபோன் எடுக்கலை, ஃபோனை பிடுங்கி வச்சிருக்கானுங்க. முப்பதாம் தேதி அவ வாயாலே இந்த மாதிரி அவனுக்கு யாருக்கோ ஃப்ரெண்டுக்கு அடிபட்டு அது ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் வரணுன்ட்டு. ஆனால் ஆனால் முப்பதாம் தேதி எனக்கு உடம்புல அலர்ஜி மாதிரி இருக்குமான்னு, அது ஏன்னா அடிப்பட்ட தழும்பு ஏதாவது தெரிஞ்சிட போது எனக்கு அலர்ஜி மாதிரி இருக்குமா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எனக்கு ஊசி போட்டாங்கம்மான்னு சொன்னான். அதெல்லாம் என்ன நடந்தது அவன் தான் சொல்லணும், வாயை திறக்கணும், அவன் தான் வாயை திறக்கணும். அவன் என்ன பண்ணான்றது அன்றைக்கி முப்பதாம் தேதி என்ன நடந்தது, அன்னைக்கு ஃபுல்லாக என்ன நடந்தது, இருபத்தேழாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி அவன் உயிர் போகிற வரையில என்ன நடந்ததுன்னு தெரியல. அவனுக்கு தான் தெரியும், அந்த குடும்பத்தில் இருக்கவங்க தெரியும், அவங்க அம்மா இருந்திருக்காங்க கூட, எல்லாரையும் விசாரிக்கணும். அந்த வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாரையும் விசாரிக்கணும், அவங்க கூட இருக்கவங்க விசாரிக்கணும். எங்களுக்கு நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும்.
உங்க பொண்ணு கொஞ்ச நாளா ஸ்ட்ரெஸ்ஸாவோ அல்ல அப்செட்டா இருந்தாங்களா?
அது மாதிரிலாம் அவன் இருக்கிறதுல நார்மலாக. ஆனால் இவன் ஏதோ டார்ச்சர் பண்ணுறான். இவன் இவன் ஃபோன்லேயே தான் டார்ச்சர் பண்ணுவான்.
ம்.
ஃபோன் பேசி ஃபோன்லேயே தான் என்ன சொல்கிறான் அவன், என்ன பண்ணுறான் அதை அவன் என் பொண்ணு ஃபோன்லேயே கூட இருக்கும். அவன் என்னென்ன பண்ணியிருக்கான்றது வச்சிருப்பா, அவன் அது தெரியும்.
ம்.
ஃபோன் இது பண்ண
இப்போ உங்க பொண்ணு இல்லைங்கிறது எப்படி தாங்கிக் கொள்ள முடியுது அது?
ஐயோ எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல ஐயா. எங்களால் நினச்சி கூட இருபது வயசு ரெண்டாயிரத்தி மூணில் பிறந்தா, பிறக்கும் போதே மூன்றரை கிலோ இருந்த குழந்தை ரதம் மாதிரி இருப்பா, அவ்வளோ தங்க ரதம் மாதிரி. அவளை இப்படி பறி கொடுத்துட்டு நானும் என் குடும்பமும் படாத துன்பத்தில் இருக்கணும்னு நினச்சி நினச்சி ரெண்டு மூணு நாளாக எங்களால் தூங்கவும் முடியல, முடி நரக வேதனையாக இருக்கோம் நாங்கள். எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. எங்களை சுற்றி இதுக்கெல்லாம் யார் இருக்காங்க என்னன்னு தெரியல. என் குழந்தைய பறி கொடுத்துட்டு நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். இனி இனி வர காலங்களில் நாங்கள் என்ன பண்ணுவோம்? என் குழந்தை இல்லாத வாழ்க்கை எங்களால் வாழ முடியுமான்னு தெரியல. என்னால் வாழவே முடியாது இனிமேல். நினச்சி நினச்சி அவள் அழுது இருக்கா, அவளுக்கும் உடம்பு சரியில்லை.
அம்மா இல்லையே, அம்மா ஏதாவது சொல்ல.
ரெண்டு மூணு நாளாக நாங்கள் இதால் நாங்கள் தவிச்சிருக்கோம். நியாயம் கிடைக்கணும் எங்களுக்கு. அவளும் வீட்டில் அழுதுன்னு அழுதுன்னு இருக்கா. என் என் பொண்ணு சின்ன பொண்ணும் ரெண்டு பேரும் வீட்டில் விட்டுட்டு தான் நான் வந்திருக்கேன், கோர்ட்டுக்கு வந்திருக்கேன். கோர்ட்டு மூலியமாக நாங்கள் கோர்ட்டில் போட்டிருக்கோம். எங்களுக்கு எங்களுக்கு ஜட்ஜ் ஐயா எங்களுக்கு என் குழந்தைக்கு மறுபரிசீலனை பண்ணி அவளுக்கு நியாயம் கிடைக்கணும். அவளுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்றது அவன் வாயில் அந்த கோர்ட்டுக்கு நீ எங்களுக்கு தெரியப்படுத்தணும். யாரோ ஒருத்தவங்க போலீஸ்காரங்க போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டோம், வாங்கிக்கோங்க பாடியை வாங்கிக்கோங்க, உங்கள் பொண்ணு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனால் உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குது காயமாக இருக்குது, உள்ளே அவளுக்கு என்ன நடந்துச்சு கொடுமை.
அவளை சு தூக்கு மாட்டிக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்ணெல்லாம் பாருங்க, நார்மலாக தான் படுத்த மாதிரி தான் இருக்குது. அதான எஃபெக்டே இல்லை. கழுத்தை நெரிச்சு கொன்னானுங்களா, என்ன பண்ணா, ஒயர் ஏதாவது வச்சு கழுத்தை நறுக்கிட்டானா, அதெல்லாம் அவன் தான் சொல்லணும். போலீஸில் வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க, நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் போய் விழுந்துட்டான்றாங்க, அடிப்பட்டா எப்படி இது நடக்கும்? முந்தா நாள் நைட்டு நாங்கள் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டோம் தம்பி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ராஜேஸ்வரி மேடம் சொன்னாங்க. முந்தா நாள் நாங்கள் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டோம், முந்தா நாள் முப்பதாம் தேதி நை நைட்டு நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோன்னு சொல்கிறாங்க. சாரி, இரு மு முப்பத்தி ஒன்றாம் தேதி, முப்பதாம் தேதி இது இல்லை, முப்பத்தொன்னாம் தேதி நைட்டு, முப்பத்தொன்னாம் தேதி மத்தியானம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டோம் தம்பி, நாங்கள் வாங்க மாட்டோம், எங்கள் ம எங்கள் வக்கீல் சொன்னால் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இதில் நிறைய சந்தேகம் இருக்குது, நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அன்றைக்கி நைட்டு முப்பத்தொன்னாம் தேதி நைட்டு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டோம் நாங்கள், வாங்க தம்பி உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு சொன்னாங்க. முப்பது முப்பத்தொன்னாம் தேதி நைட்டு சொன்னாங்க. நேற்று ஒன்றாம் தேதி போனதுக்கு கூட இருக்கவங்களுக்கு கூட ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டோன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன நியாயம் க என்னன்னு எனக்கு தெரியல.
இது சூசைடு இல்லை கொலைன்றீங்களா? அதை சொல்லுங்க, சொல்லிருங்க.
கண்டிப்பாக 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 என் பொண்ணு க கொலை பண்ணியிருக்காங்க, என் பொண்ணு கழுத்தை நெரிச்சு ஏதோ கொன்று இருக்கானுங்க.
சூசைடு
இன்னும் சூசைட் கிடையாது, அவள் தைரியமான பொண்ணு, அவள் தைரியமான பொண்ணு, அவள் சூசைட் எல்லாம் பண்ணவே மாட்டா. அவளுக்கு வாழணுன்ற ஆசை இருக்குது, வாழணும், அவள் நல்லா இருக்கணும், அவள் நல்லா வீடு வாங்கணும். அப்பா அம்மா கூட அவன் என்னதான் டார்ச்சர் பண்ணான்னு தெரில, என்னதான் அவன் பண்ணியிருக்கான் பிளாக்மெயில். இல்லைன்னா அவனை மாதிரி ஆளுங்க எப்படி என் குழந்தைய கூட இது இட்டுன்னு போக முடியும்? ஏதோ பண்ணியிருக்கான், பேச விட மாட்டேன்றான், அம்மா அப்பா கிட்ட பேச விட மாட்டேன்றான். நெருங்கி ஒரு வேலைக்கு போனால் நாலு பேர் கூட பேசிடுவாள், இவன் நாலு பேர்கிட்ட சொல்ல வேண்டியதாயிடுமா, அவள் வேலைக்கே போக விடுறது இல்லை. எல்லா இடத்துலையும் அவன் மெட்ரோவில் போகும்போது எங்கெங்கே தான் அவன் சைதாப்பேட்டை நந்தனத்துல இருந்தெல்லாம் அவன் கூட்டுன்னு கூட்டுன்னு போகிறது, மெ மெட்ரோவில் மிரட்டி கூட்டுன்னு போய் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூடலாம் என்னென்ன பண்ண அது எல்லாரையும் கூட இருக்கவங்க விசாரிக்கணும். அவளாக போகல, அவளாக விருப்பப்பட்டுலாம் அவனை கட்டாயப்படுத்தி ஏதோ பண்ணி தான் விருப்ப அவள் கூட்டுன்னு போகிறானுங்க.
கடைசி அவங்க பொண்ணு எந்த அளவுக்கு உங்க மேலெல்லாம் பாசமா இருப்பாங்க?
ஐயோ, எங்களை என்ன கூப்பிடுறதே குழந்தை மங்குசு வாடா போடான்னு தான் கூப்பிடுவோம். அந்த மாதிரி தான் என் குழந்தைய வளர்த்தோம். அப்பா வந்துட்டானா, அப்பா போயிட்டானா, டேடி வந்துட்டானா, டேடி வந்துட்டானான்னு தான் போவா குழந்தை. எப்பவும் கேட்பா. ஒரு சின்ன ஈயர்பு கூட துரோகம் நினைக்காத என் குழந்தை. அவள் எட்டுன்னு வந்த அந்த நாய்க்குட்டிக்காகவே நாங்கள் மூணு வீடு மாறிட்டோம். அவளுக்காகவே தான் நாங்கள் வாழ்ந்துன்னு இருக்கோம். அவள் கேட்டான்றதுக்காக கடனுக்கு அந்த ஃபோனை கூட வாங்கி கொடுத்தேன் நான். மாசமான பணம் கட்டின்னு இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கும். கடைசியாக அந்த ஐஃபோனை கூட அவன் என்ன டார்ச்சர் பண்ணான், அவன் என் குழந்தைய என்ன பண்ணான்ட்டு அவங்க தான் அவங்களுக்கு தான் தெரியணும்.
உங்க பொண்ணு ஒழுக்கத்துலயும் கேரக்டர் வைஸாவும் எப்படிப்பட்டவங்க? நீங்க உங்க
அவள் தங்கமானவப்பா, அவள் தங்கமான என் கையிலே தான் நாங்கள் வச்சு வளர்த்துருந்தோம். நாங்கள் என் கையிலே தான் வச்சு வளர்த்துருந்தோம். அவளை தான் இந்த மாதிரி நான் இவனை மாதிரி ஆளுங்க தான் கூட்டிட்டு அங்கே போகிறது இங்கே போகிறது, ஃப்ரெண்ட்ஸ் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் ஹோட்டலுக்கு போகிறோம் சாப்பிட போகிறோன்னு இந்த மாதிரி ஆளுங்க தான் கூட்டின்னு போகிறது. எதையாவது காமிச்சு இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையை சீரழிக்கிறானுங்க. எதையாவது ஒன்று நீங்கள் பாருங்கள், சனி ஞாயிறானா அந்த கோட்டுப்புறம்லாம் பாருங்கள், இந்த மாதிரி புது புதுசாக க சீரழிவான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. கோட்டுப்புறம் இந்த மாதிரி பப்புன்றாங்க பாருங்க, என்னென்னமோ திறந்து வச்சிருக்கானுங்க. யார் இதெல்லாம் அலோவ் பண்ணுறது? குழந்தைங்களுக்கெல்லாம் பொம்பளை பசங்க யார் அலோவ் பண்ணுறது? இதெல்லாம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் இவங்க ஜட்ஜை தான் இவங்கெல்லாம் தான் கேட்கணும்.
உங்க பொண்ணு இறந்ததுக்கு அப்புறமும் போராடுறீங்கன்னா இனிமேல் இன்னொரு பொண்ணுக்கு வ- நடக்கக்கூடாதுன்னு அது சொல்லியிருக்கோம்.
கடக்க நடக்கக்கூடாது. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இந்த மாதிரியான என் பொண்ணுக்காக நாங்கள் இன்னும் என் மனசளவு நாங்கள் ரொம்பவே உடஞ்சி போயிருக்கோம். இனி இனி இந்த மாதிரியான பசங்க இந்த மாதிரி என் பொண்ணுக்கு நடந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது. என் குழந்தைக்கு நடந்த மாதிரி யார் யாருக்குமே நடக்கக்கூடாது. இனிமேல் இந்த மாதிரியான போக்கிரியான பசங்கள்லாம் இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கவங்களாம் நல்ல இது பண்ணணும், கண்டிக்கணும். என் குழந்தைக்கு நடந்த மாதிரி எவனை ஏமாற்றி சட்டங்கள் திருத்தப்படணும். என் பொ குழந்தைக்கு என்ன நடந்துன்னு நான் தெரிஞ்சுக்கணும். என் குழந்தைக்கு என்ன நடந்துன்னு தெரிஞ்சுக்கணும்.
நான் Nalini Singh, senior advocate, Madras high court பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக பரபரப்பாக நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க எல்லா டிவிலையும். ஒரு இளம் பெண்ணு, இருபது வயசு தான், ஒரு காதலன் வந்து வீட்டில் வந்து கல் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்குறாங்க. ரெண்டு பேரண்ட்ஸும் சம்மதிக்கிறாங்க. மூணு மாதம் படிப்பு இருக்குது. முடிச்சதுக்கப்புறம் பொண்ணு வந்தால் பொண்ணு வீட்டில் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் இவங்க சோஷியலாக பிஹேவ் பண்ணுற மாதிரி பிஹேவ் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இருபத்தேழாம் தேதி காலையில் இந்த பொண்ணு காலையில் வேலை பண் காலேஜ் போகுது. சாயந்தரம் வேலை பார்ட் டைம் பார்ட்டு. எங்கள் அப்பா வந்து ஒரு சாதாரண டிரைவரு, ஹார்ட் பேஷண்ட்டு, தானே ஃபீஸ் கட்டணுங்கிற பொறுப்புணர்வு இருக்கச்ச இந்த இன்டிமேசி ஏதோ டெவலப் ஆயிருந்திருக்கு ரெண்டு மூணு மாதத்தில். அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட கேட்டோன்னா எப்போதும் சரி கன்சென்ட் கொடுக்குறோம், ஆனால் இப்போ கிடையாது, பொண்ணு படிச்சுட்டு முதல் பட்டதாரி எங்கள் குடும்பத்தில், அதை முடிச்சதுக்கப்புறம் தானே ஓகேன்ட்டாங்க. இருபத்தேழாந்தேதி எப்போதும் போது காலேஜ் கிளம்புறச்ச ஏதோ பார்ட்டி ஈவெண்ட் இருக்குமா போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருக்குது. அப்புறம் சாயந்தரம் ஏழு மணிக்கு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணதான் இந்த மாதிரி வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதோட முடிஞ்சிச்சு. அப்புறம் அவங்களுக்கு தொடர்பு இல்லைங்கிறாங்க. தொடர்பு வந்து அம்மா கிட்ட வந்து பேசினாங்கிறாங்க, வரலைங்கிறாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு, not reachable, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஓடுது. அவங்க வந்து பையனே அந்த நம்பரை ஏதோ பார்த்துருக்காங்க தெரியல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் பார்த்துருக்காங்க, ஒருத்தரையும் ஆக்சசபிளாக இல்லை. இப்படி கதை ஓடுது. திடீர்னு முப்பத்தொன்னாந்தேதி அன்னைக்கு காலையில் அந்த பொண்ணோட தங்கச்சி ஒருத்தங்க இருக்குது, பதினெட்டு வயசு பதினேழு வயசுன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணுக்கு ஒரு காலையில் ஆறு ஐம்பதுக்கு கால் வருது. அவங்க அப்பாவுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கனால இன்றைக்கி பிரச்சனை வரவே அவங்க உடனே போலீஸ்க்கு போக முடியல. வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, ஆம்பளை துணை கிடையாது. அடுத்த நாள் காலையில் போகிறாங்க, முப்பத்தொன்னாந்தேதி காலையில் ஃபோன் வந்துருச்சு, டெட் பாடியாக இருக்கிற உங்கள் அக்கா மியாட்டுக்கு போவாங்கன்னு சொல்லி யாரோ ஆம்பளை குரல் கேட்டு கட் ஆகிடுச்சு. அந்த பொண்ணு திருப்பி கூப்பிட்டுருக்கு, ஆனால் எடுக்கலை, சுவிட்ச் off. They rush to the இது மியாட்டுக்கு போயிருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் முக்கியமாக இதில் தெரிவிக்க வேண்டிய, நான் லீகலாக ஒரு அட்வொகேட்டாக சொல்கிறேன். இப்போ வந்திருக்கிற புதிய சட்டங்களை மக்கள் எதுக்குறாங்க. மக்களே, பெண்களுக்கு இந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதுனால தான் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உடனே நிவாரணம் கிடைக்கணும், ஏன் இப்போ ப கொடுமை செஞ்சவனுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கணுங்கிற ரீதியில் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பொண்ணு வந்து காணா போயிருக்குன்னு தெரியல. திடீர்னு இறப்பா வந்து ஒரு பியாட்டில் வந்து அப்பா அம்மா சம்மந்தமும் இல்லாமல் ஆதார் கார்டும் இல்லாமல் நாங்கள் தொடர்பு கொண்டு பேசின போது நாங்கள் உயிரை காப்பாற்றுறது எங்கள் கடமை அட்மிட் பண்ணோம் சொல்கிறோம் மியாட்டில் சொல்கிறாங்க அந்த ஜென்ரல் மேனேஜர் எங்கிட்ட. அப்போ வந்து அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இறந்து தான் வந்ததுங்கிறாங்க. இறந்து வந்த பாடியை ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் எப்படி ரிசீவ் பண்ணாங்கங்கிறது first legal issue. One eighty ஃபோரில் இப்போ வந்திருக்கிற திருத்தின புது சட்டங்களில், அதாவது புதிய சிஆர்பிசி, அது ஹிந்தியில் சொன்னால் அவங்கள கோவப்படுவாங்க.
அந்த இதில் சிஆர்பிசியில் என்ன சொல்கிறாங்க, ஒன் எயிட்டி ஃபோரில் இந்த மாதிரி ஒரு டெத்தில் வந்து ஒரு சந்தேகம் இருக்குமே ஆனால் அது எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டோடைய என்கொயரி நடந்ததுக்கு அப்புறம் தான் போலீஸ்லாம் கையில் எடுக்கணும். எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டுங்கிறது ரெவென்யூவில் வரும். அவங்க வந்து விசாரித்து இவங்க சொல்கிற கணக்கு தூக்குங்கிறாங்க. தூக்குனா ஸ்பாட்லேருந்து என்கொயரி நடக்கணும். இது எப்படி அந்த தூக்குனா வந்து எங்கேருந்து தூக்கு இருந்துச்சு, எங்கே வந்தது, என்னது ஒன்றுமே தெரியல. Everything is in dark. அதுக்கு முதல் நாள் சாயந்தரம் ஒரு பத்து பதினஞ்சு ஆம்பளை பசங்களும் அஞ்சு பொண்களும் ரோட்டில் உட்காந்து மிட் நைட்டில் இந்த பொண்ணு அதில் இருந்திருக்கு, அந்த பையனும் இருந்திருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்க. இதெல்லாம் நடக்குது, வீடியோ இருக்குது. இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது, யங்ஸ்டர்ஸ் என்ன நடந்தது, என்ன நடக்குது ரோட்டில். அதுக்கப்புறம் அடுத்த காலையில் இப்படி வரதா வருது விஷயம். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், ஏன் மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி ஆர்டர் பண்ணலை? எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி ஆர்டர் பண்ணாமல் ஏன் மியாட் வந்து இது உள்ளே எப்படி வருது? மியாட் தன்னுடைய பிண பிணவரையில் எப்படி வச்சுக்கும்? ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அது உங்களுக்கே தெரியும் மியாட் இன்டர்நேஷ்னல் எப்படிப்பட்ட ஹாஸ்பிட்டல்னு, A grade A plus grade ஹாஸ்பிட்டலில் எப்படி வச்சுக்கிட்டாங்க, யார் கொண்டு வந்து அனுமதிச்சாங்கன்னு தகவலில் ஏதோ ஒரு பேர் வருது, அந்த பேர் ஃபோன் நம்பர் இருக்குது, அதை பண்ணுறோம். அவங்க என்ன சொல்கிறா, நான் ஒரு அட்வொகேட், அந்த பையனுடைய பெரியப்பான்னு. அந்த கிரெடென்ஷியலை வந்து இங்கே பார் கவுன்சில் மிஸ்டர் அமர்ராஜ் சேர்மன்ட்ட விசாரித்தேன் நான். அவர் அட்வொகேட்டே இல்லை, பார் கவுன்சிலே அட்மிட் பண்ணல, என்ரோலே ஆகலை, அட்வொகேட்டே கிடையாது. அவர் பேர் கார்த்திக்னு வருது. இந்த மாதிரி ஒரு எல்லாமே சந்தேகமாக இருக்குது சுற்றி. இந்த மாதிரி சந்தேகமாக இருக்கச்சு உடம்புல எக்கச்சக்க தழும்புகள் இருந்ததா அந்த பொண்ணோட தங்க பார்த்துருக்கு, பாடி கொஞ்சம் திறந்து காட்டின போது. அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் இவங்க ப்ரெசன்ஸில் பண்ணு கேட்டது முடியாதுன்னு சொல்லி போலீஸ் சொல்லியிருக்கு. இப்படியெல்லாம் இருக்கிறச்ச முதல்ல மேஜிஸ்ட்ரேட் என்கொயரியே நடக்கலை. இப்படி இருக்கிறச்ச அவங்க பாடி வாங்க மறுக்கிறாங்க. அதனால நீதி வழியாக போய் தனக்கு வேண்டிய பரிகாரம் கிடைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது இந்த கேள்விக்குறியாக இருக்குது. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் இந்த மாதிரி பண்ணுறானாக்க, இப்போ புதிய சட்டத்துப்படி பார்த்தீங்கன்னாக்க காதலிச்சு கைவிட்டு ஏமாத்தினாலே மரண தண்டனை உண்டுங்கிறாங்க. இந்த சம்பவத்தை அவங்க கணக்குப்படி போலீஸ் தரப்புலையும் அந்த ப அந்த கணக்கு சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் தூக்கு போட்டுக்கிட்டா சொல்கிறாங்க. ஒரு பொண்ணு தூக்கு போட்டுக்கிட்டா அந்த சீன் ஆஃப் அக்கரன்ஸை வீடியோ எடுத்து பெத்த பேரண்ட்ஸ்க்கு காட்டணும். ஏன் காட்டல? மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி ஏன் அங்கே ஸ்பாட்டில் நடக்கலை? என்ன நடந்தது? இன்ன வரைக்கும் த வந்து இந்த தகவலும் வரல. இதில் எப்போ யார் பின்னாடி இருந்து கேட்குறாங்க? மியாட் ஹாஸ்பிட்டல் ஏன் இந்த ஜெனரல் மேனேஜர் அப்படி சப்போர்ட் பண்ணுறாரு? அதனுடைய காரணம் என்ன? அது பொய் அட்வொகேட் பொய் சொல்லி யாரோ ஒருத்தர் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாரு. இது எப்படி சாத்தியம்? இந்த ஜனநாயக நாட்டில் சட்ட ஒழுங்குல இவ்வளவு இருக்கிறச்ச இவ்வளவு சீர்கேடுகள் நடக்கிறது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இந்த போலீஸ் தரப்புலேருந்து நான் தான் கமிஷனர்கிட்ட போட்டேன். கமிஷனர்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்க ஒரு விஷயம் வருது, என்னுடைய க த தகவலை வந்து zero F I R zero F I R one seventy three எடுத்து இமீடியட்டாக காங்கினிசன்ஸை எடுத்து நீங்கள் லாவை செட் பண்ணுங்கன்னு உடனே அப்புறம் தான் டிசி போய் பார்த்துட்டு இவங்களை காட்டிருக்காங்க. அது வரைக்கும் நல்லா கவனிச்சுங்க, ஆறு ஐம்பதுக்கு வந்த ஃபோன் கால் வரைக்கும் பதினொன்றரை வரைக்கும் ஒரு தாயும் தகப்பனும் சுமந்து பழத்த வளர்த்த குழந்தைய பார்க்க விடலை.
பார்க்க விடலை. ஒரு பொண்ணு வந்து வேற வருஷத்தில் டெட் பாடியாக வருதுனாக்க Mystery டெத் இல்லையா, சஸ்பிஷியஸ் டெத் இல்லையா? அப்போ என்கொயரி ஆர்டர் பண்ண வேணாம் ஒன் எயிட்டி ஃபோரில் ஏன் பண்ணலை? காவல்துறை ஏன் இப்படி தூங்குது? ஏன் காவல்துறை அவங்கள வற்புறுத்தி கையெழுத்து வாங்க பார்க்குதுங்க? என் முன்னாடி நான் போடக்கூடாது, அவங்க தான் இப்போ பாண்டா மாட்டேங்கிறாங்க, வற்புறுத்துறாங்க. அதுக்கான வீடியோவை நாங்கள் ட்விட்டரில் போட்டிருக்கோம், போயிட்டுருக்கேன். ஏன் காவல்துறை வற்புறுத்து? அப்போ காவல்துறையும் இதில் உடந்தையாக இருக்க என்ன காரணம்? வேறு ஏதாவது பின் இயக்கம் நடக்குதா? இதெல்லாம் சந்தேகம் வருது. அவங்க நீதி வேணும். இது இந்த இந்த பொண்ணுக்கு நடந்த நீதி தான் பின்னாடி ஒரு சிக்னலாக இருக்கும். லீகலாகவும் சோஷியலாகவும் சிக்னலாக இருக்கும். எங்களை போல் மாதராக இருக்கிற ஒரு சீனியர் அட்வொகேட்லாம் இதை வந்து பார்க்காம கண்மூடிக்கிட்டு இருந்தால் நாட்டில் சீரழிவு நிறையா இருக்கும். நாளைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பில் எப்படிங்க படிக்க போகும், எப்படிங்க வேலைக்கு போகும்? தமிழ்நாட்டில் இப்படியா இருக்குது நிலைமை. அது ம அந்த கையில் தமிழ் காவல்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்லி தாங்க ஆகணும். அவங்களும் சுவமோட்டோவை இந்த இதில் தலையிட்டு அந்த பொண்ணுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும். நாலு நாள் அந்த பொண்ணு எங்கே இருந்தது, எந்த இடத்துல இருந்து பொண்ணு கொண்டு வந்து சேர்த்தாங்க, என்னங்கிற விவரம்லாம் ஏன் வீடியோகிராஃபி கையில் வெளியில் வரல? இதுக்கு ஏன் பதில் எங்களுக்கு காட்ட வேண்டாம், அந்த பெத்த தாய் தகப்பனை காட்டணுமா இல்லையா? போலீஸ் காவல்துறை ஏன் இந்த வரைக்கும் அதை செய்யலை? அதுக்கு பதில் சொல்லுமா லீகலி? அதெல்லாம் கோர்ட்டில் வந்து சொல்லட்டும். அதுக்கு தான் அவங்க வந்து கோர்ட்டுக்கு போகணுங்கிறாங்க. எடுத்து போய் கோர்ட்டில் போய் தாமதப்படுத்தணும், ஒரு பாடியை வச்சுக்கிட்டு இருக்கணும், எந்த பேரண்ட்ஸும் விரும்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ம மனசு நொந்து போயிருக்குனாக்க இதை புரிஞ்சுக்கணும். Legally it has to be work அவுட்டுங்கிறாங்க. சட்டம் வந்து இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு, இப்போ நீங்கள் புது சட்டத்தை கேட்டீங்க, இந்த புது சட்டத்துப்படி இந்த கொலை வந்ததுனால பதினஞ்சு நாளைக்குள்ளே இன்வெஸ்டிகேஷன் முடிக்கணும். அதையும் தாண்டி தொண்ணூறு நாளைக்குள்ளே சார்ஜ் ஷீட் போட்டாகணும். அதுலேருந்து தொண்ணூறு நாளைக்குள்ளே இன்வெஸ்டிகேஷன் ட்ரையலை முடிச்சாகணும். அந்த தொண்ணூறுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே இதனுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்தாகணும். இந்த புதிய சட்டத்தின்படி ஒன்று ஒன்று வீடியோகிராஃபி பண்ணணும். எவ்ரி டே எவ்ரி டே நல்லா வச்சுக்கோங்க, எவ்ரி டே அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெண்ணியல் பாலியல் தொந்தரவு இந்த மாதிரியான சந்தேகம் வந்தால் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான் என்கொயர் பண்ணணும். எதுக்கு அங்கே ஜென்ஸ் வராங்க சட்டப்படி? அதான் அப்புறம் அவங்களுக்கு every day report enquiry update பண்ணணும். இந்த சட்ட புதிய சட்டப்படி இது வரைக்கும் அப்டேட் ஆகலை. நான் இப்போ அப்டேட் கேட்டது இதுதான். என்னது, போலீஸ் வீடியோகிராஃபி காட்டியிருக்கணும், இன்றைக்கி இந்த அளவுக்கு ஸ்டேஜ் இன்வெஸ்டிகேஷன் மூவ் ஆயிருக்குன்னு அவங்களை கூப்பிட்டு சொல்லணும், தகவல் கொடுக்கணும். சட்டம் எல்லாம் ஒன்றுமே நடக்கலை.
எல்லாமே தவறாக தான் நடக்கிற மாதிரியா
அப்போ அவங்களாம் ட்ரைனிங் போனாங்களா? அப்போ கடைபிடிக்க மறக்கிறாங்களா? அப்போ போலீஸ் காவல்துறை என்ன பண்ணுது? சட்டத்தை சரியாக கையாளலை.
அந்த பையனை காப்பாற்ற பார்க்குறாங்களா?
பையனை காப்பாற்றுறாங்களா? பையனுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா? என்ன விவகாரம்? ஒரு இளம் பெண்ணு, அழகான பெண்ணு, படித்து தன்னை காப்பாற்ற போகிறா, வேலைக்கு போகிறான்னு காத்திருந்த ஒரு பெற்றோருக்கு கிடைத்த பரிசா இது? கல்யாணம் பண்ணிட்டு நீ ஒழுங்காக வச்சிருக்கணும், எதுக்கு உடம்புலாம் தழும்பு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணு சொல்லுது என்கிட்ட, மேடம் நான் பார்த்தேன், ஏதோ வீடியோ காட்டினாங்க, ஒரு மேடம் டக்குன்னு பிடிக்கிட்டாங்க, அந்த எஸ்ஐஏ தட்டு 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 தட்டாக முதுகில் தான் இருக்குது, ரவுண்ட் ரவுண்டாக சோப்பு சோப்பா. நீ அன்றைக்கி முதல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டதாக சொல்கிறாங்க, ஏன் நீ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு உயிரை காப்பாற்ற எடுத்துகிட்டு போகல? எதுக்கு மியாட்டுக்கு வந்தீங்க? மியாட்டு எப்படி அனுமதிச்சது?
ம்.
மொத்தத்துல சந்தேகம் இருக்கா?
முக்கா சந்தேகங்க. ஒன் எயிட்டி ஃபோர் படி எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் என்கொயரியே நடக்காத போது இந்த வந்து விசாரணை நீதியற்றது, baseless, illegal. It has to be enquired properly and punishment, death punishment will come as per the new law. புது பலாபடி பெண்ணை கல்யாணம் பண்ணி காதலிச்சு கைவிட்டு கொலை நடந்திருக்குன்னா அந்த பையனுக்கு மரண தண்டனை வருது உறுதி. அதை சார்ந்தவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.